வணக்கம். உங்களுக்குள்ளே ஒரு முடிச்சு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்ம எல்லார்கிட்டயும் இருக்குன்னு. ஓஷோ சொல்றாரு, அதுவும் இதயத்துல. இந்த முடிச்சுல தான் நம்மளோட மிருக குணமும் தெய்வீக குணமும் ஒன்னோட ஒண்ணு சிக்கி பின்னிக்கிட்டு இருக்குதாம். இன்னைக்கு நாம ஓஷோவோட அஷ்டவக்ர மகாகீதை சொற்பொழிவுகள்ல 83வது பகுதியை எடுத்து இந்த இதய முடிச்சுனா என்ன, அதுல என்னதான் சிக்கி இருக்கு, அதை எப்படி அவிழ்க்கிறதுன்னு ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இந்த மர்மமான முடிச்சு அவிழ்க்க முயற்சி பண்ணலாம்.
அருமையான ஒரு தொடக்கம். இதுல நாம ஒரு விஷயத்த முதல்ல இருந்தே மனசுல வச்சுக்கணும். ஞானம்ங்கிறது செயல்கள்ல இல்ல, அது ஒரு உள்ளார்ந்த நிலை. ஒருத்தர் வெளியில என்ன பண்றாருங்கிறத வச்சு அவரை எடை போடவே முடியாது. ஓஷோ இந்த சூத்திரங்கள் மூலமா நம்ம இதயத்தை ஒரு மையப்புள்ளியா வச்சு மனுஷன் எப்படி தனக்குள்ள இருக்கிற விலங்குகிட்ட இருந்து தனக்குள்ள இருக்கிற கடவுளுக்கு பயணிக்கிறாங்கிறத ரொம்ப அழகா விளக்குறார்.
சரி, இந்த இதய கிரந்தி, அதாவது இதய முடிச்சுங்கிற வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது ஒரு கவித்துவமான உருவகம் மாதிரி தெரியுது. அப்படி என்னதான் அந்த முடிச்சுல சிக்கியிருக்கு?
ஓஷோ பார்வையில இந்த முடிச்சு ஒரு அதிசயமான இடம். இங்கதான் காமமும் ராமனும் ஒன்னா கட்டப்பட்டிருக்கு. அதாவது நம்மளோட ஆசைகளும் தெய்வீகத்தை நோக்கிய ஏக்கமும் ஒரே நூல்ல பிணைக்கப்பட்டிருக்கு. சம்சாரமும் நிர்வாணமும், அதாவது இந்த உலக வாழ்க்கையும் விடுதலையும் சந்திக்கிற இடம் இதுதான். இந்த முடிச்சு அவிழாத வரைக்கும் நாம ரெண்டுக்கும் நடுவுல சிக்கி தவிப்போம். யோக மொழியில இத அநாகத சக்கரம்னு சொல்லுவாங்க. இதுதான் மனுஷனோட உண்மையான மையம்.
மையம்னு சொல்றீங்க. அப்போ இது ஒரு சந்திப்பு புள்ளி மாதிரி, ஒரு ரயில்வே ஜங்ஷன் மாதிரி எடுத்துக்கலாமா?
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். ஒரு பிரம்மாண்டமான சென்ட்ரல் ஸ்டேஷன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த இதயம்ங்கிற ஸ்டேஷன்ல இருந்து கீழ் நோக்கி ஒரு ரயில் பாதை போகுது. அது நம்மளோட அடிப்படை இயல்புகள், ஆசைகள், காமம்னு இருட்டான சுரங்க பாதைகளுக்குள்ள போகுது. அதுதான் விலங்குலகம். அந்த பாதையோட கடைசி ஸ்டேஷன் மூலாதார சக்கரம். அதே சமயம் இதே ஸ்டேஷன்ல இருந்து மேல் நோக்கி ஒரு ரயில் பாதை போகுது. அது ஒளி, விழிப்புணர்வு, தெய்வீகம்னு திறந்த வான் நோக்கி பயணிக்குது. அதோட கடைசி ஸ்டேஷன் சஹசிராரம், அதாவது உச்சகட்ட ஞானம். நாம எல்லாரும் இந்த சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இந்த இதய முடிச்சில் தான் நின்னுட்டு இருக்கோம்.
ஓ, அப்போ நாம எந்த ரயில வேணும்னாலும் தேர்ந்தெடுக்கலாங்கிறீங்க. கீழ்நோக்கிய பயணம், மேல் நோக்கிய பயணம், இது நம்ம கையில தான் இருக்கா?
நம்ம கையில தான் இருக்கு. ஆனா அது அவ்வளோ சுலபம் இல்ல. ஓஷோ இதயத்தை ஒரு ஏணின்னு சொல்றாரு. ஆசையால நிரம்பிய அன்பு அந்த ஏணியில கீழ் நோக்கி இறங்குது. பிரார்த்தனையால நிரம்பிய அன்பு மேல் நோக்கி ஏறுது. இதுல என்ன சுவாரஸ்யம்னா, கீழ் நோக்கிய பாதை ரொம்ப சுலபமா இருக்கும். கூட்டம் அலைமோதும். ஏன்னா நம்ம அந்த பாதையிலிருந்து தான் வந்திருக்கோம். அது நமக்கு ரொம்ப பரிச்சயமான பாதை. ஆனா மேல் நோக்கிய பாதை அப்படி இல்ல. அது ரொம்ப தனிமையானது, சவாலானது, நிறைய அபாயங்கள் நிறைஞ்சது. அதனால தான் ஞான மார்க்கத்துக்கு அசாத்தியமான துணிச்சல் தேவைப்படுதுன்னு ஓஷோ சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
நீங்க அன்பு கீழ்நோக்கியும் கூட்டிட்டு போகும், மேல் நோக்கியும் கூட்டிட்டு போகும்னு சொல்றீங்க. ஒரே விஷயமான அன்பு எப்படி ஏணியாகவும் பாம்பாகவும் இருக்க முடியும்? கேக்குறவங்களுக்கு இது ஒரு முரண்பாடா தெரியுமே.
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இந்த இடத்துல தான் ஓஷோ ஒரு பெரிய எச்சரிக்கையை கொடுக்கிறார். அவர் அன்புன்னு சொல்லும்போது அவர் பிரார்த்தனைய, தெய்வீகத்தை நோக்கிய ஒரு தாகத்தை குறிப்பிடுறார். ஆனா நாம அன்புங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நம்மளோட பழைய அனுபவங்கள், ஆசைகள், காமம் சார்ந்த அர்த்தங்களை தான் அதுக்கு கொடுப்போம். அதனால தான் ஓஷோ என் வார்த்தைகளை உங்க பழைய அகராதியில மொழிபெயர்க்காதீங்கன்னு கெஞ்சுறார். நம்ம கேட்டுற எல்லா விஷயத்தையும் நம்ம அனுபவம்ங்கிற வடிகட்டி மூலமா தான் புரிஞ்சிக்க முயற்சி பண்றோம். அந்த வடிகட்டியை தூக்கி போட்டா மட்டும்தான் அவர் சொல்றதோட உண்மையான அர்த்தம் புரியும்.
சரி, இந்த மேல் நோக்கிய பயணத்தை ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டா அவரோட பார்வை எப்படி மாறும்? சூத்திரத்துல ஒரு வரி வருது, ஞானிக்கு மண், கல், தங்கம் மூன்றும் சமம்னு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா? தங்கத்தை பார்த்தா அது தங்கம்னு தெரியாதா?
வித்தியாசம் நல்லாவே தெரியும். ஞானிக்கு கண் பார்வை மங்கிடாது. தங்கம் தங்கமா தான் தெரியும், மண் மண் தான். ஆனா நாம அது மேல ஏத்தி வச்சிருக்கிற மதிப்புங்கிற ஒரு அடுக்கு அவங்க பார்வையிலேருந்து மறைஞ்சிடும். இங்க தான் ஒரு ஆழமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தங்கத்துக்கு ஏன் இவ்வளவு மதிப்பு? நாம எல்லாரும் சேர்ந்து அதுக்கு மதிப்பு இருக்குன்னு ஒத்துக்கிட்டதால மட்டும்தான். இந்த பூமியில மனுஷங்களே இல்லைன்னா தங்கத்துக்கு என்ன மதிப்பு? அதுவும் ஒரு அழகான பளபளப்பான ஒரு கல், அவ்வளவுதான். அந்த உள்ளார்ந்த உண்மைய, அந்த பொருளோட இயல்பை மட்டும் ஞானி பார்க்கறாரு. நாம அது மேல பூசியிருக்கிற சமூக பொருளாதார மதிப்பீடுகளை தாண்டி பார்க்கறாரு.
அப்போ இது ஒரு பெரிய மனமாற்றம். நாம உலகத்தை பாக்குற கண்ணோட்டமே தலைகீழா மாறுது. இதனால அவங்களோட நடைமுறை வாழ்க்கை பாதிக்கப்படாதா? தங்கமும் மண்ணும் ஒண்ணுதான்னு நினைச்சா அவங்க மண்ணை சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்களான்னு.
இங்கதான் ஞானத்தோட அழகு இருக்கு. ஓஷோ சொல்றார், நடைமுறையில ஞானி கோதுமையத்தான் சாப்பிடுவார், மண்ணை இல்ல. அவருக்கு வித்தியாசம் தெரியும். ஆனா அதே சமயம் அவருக்கு ஒரு ஆழமான உண்மையும் தெரியும். அதாவது கோதுமைங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, மண்ணோட ஒரு மாற்றப்பட்ட வடிவம். நாம நேரடியா சாப்பிட முடியாத மண்ணை ஒரு செடி தனக்கூட இழுத்து அதை நம்ம உடம்புக்கேத்த உணவை மாத்தி கொடுக்குது. இந்த உள்ளார்ந்த ஒற்றுமையை உணர்ந்துகிட்டே நடைமுறை வேறுபாடுகளை புறக்கணிக்காம ஒரு சமநிலையோட வாழறது தான் ஞானம். ரெண்டு உண்மையும் ஒரே நேரத்துல பார்க்கற பார்வை அது.
ஓகே, பொருட்களோட மதிப்பை தாண்டி பாக்குறது ஒரு விஷயம். ஆனா மனுஷங்க மேல நாம வச்சிருக்கிற பந்த பாசம் அது இன்னும் கஷ்டமாச்சே. ஏன் குடும்பம், ஏன் நண்பர்கள்ங்கிற உணர்வும் இந்த மாதிரி கரைஞ்சு போயிடுமா? இதுதான் ஓஷோ சொல்ற மமகாரங்கிற விஷயமா?
சரியா பிடிச்சிங்க. இந்த மம்மகாரம், அதாவது என்னுடையதுங்கிற உணர்வு தான் எல்லா சிக்கலுக்கும் ஆணிவேர்னு ஓஷோ சொல்றார். நம்ம ஏன் மகன் மேல அன்பு காட்டுறதா நினைக்கிறோம், ஆனா உண்மையில ஏங்கிற அகங்காரத்தின் மேலதான் அன்பு காட்டுறோம். மத்தவங்கள ஒரு கண்ணாடியா பயன்படுத்தி அதுல நம்ம பிம்பத்தை, நமக்கு பிடிச்ச பிம்பத்தை பார்க்க ஆசைப்படுறோம். என் மனைவி என்னை புகழும்போது நான் அந்த புகழ்ச்சியை விரும்புறேன், அவள அல்ல. என் மகன் என் பேச்ச கேட்கும்போது அந்த அதிகாரத்தை நான் ரசிக்கிறேன், அவன அல்ல. இதுதான் மம்மகாரம்.
இது இது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அப்போ உண்மையான அன்புனா என்ன? அது எப்படி இருக்கும்?
உண்மையான அன்பு மமக்காரத்தை கடந்தது. ஓஷோ ஒரு அழகான உதாரணம் சொல்றார். ஒரு பூ அதோட நறுமணத்தை வீசுது. அது யாருக்காகவும் வீசுறதில்ல. நான் உனக்காக மட்டும்தான் மணப்பேன்னு அது எந்த நிபந்தனையும் போடுறதில்ல. அதோட இயல்பே நறுமணம் வீசுறது தான். அந்த வழியா போற ராஜாவுக்கும் அதே மனம்தான், ஆன்ட்டிக்கும் அதே மனம்தான். அந்த மாதிரி ஞானியோட அன்பு நிபந்தனையின்றி பரவும். அதுல என்னுடையதுங்கிற எல்லைக்கோடு இருக்காது.
இந்த பந்தபாசங்கள், விருப்பு வெறுப்புகள் இதெல்லாம் நம்ம மனசுல ஒரு விதமான சலனத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணு, நம்ம எதையாவது அடையணும்னு துடிதுடிப்பா ஓடிக்கிட்டே இருக்கோம். இல்லைன்னா எதையுமே செய்யப்படிக்காம முடங்கி கிடக்குறோம். இதுக்கும் சூத்திரத்துல சொல்ற ரஜஸ் தமஸ்க்கும் தொடர்பு இருக்கா?
நிச்சயமா தொடர்பு இருக்கு. இது நாம இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையோட ஒப்பிட்டு பார்க்கலாம். ரஜஸ்ங்கிறது இப்ப நாம சொல்ற ஹசில் கல்ச்சர் மாதிரி. எப்பவும் பரபரப்பா காஃபியை குடிச்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் சும்மா இருந்தா கூட குற்ற உணர்ச்சி வந்துடும். சமூக வலைத்தளங்கள்ல எதையாவது தேடிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு விதமான செயல் வெறி. தமஸ் இதுக்கு நேர் எதிர். ஞாயிற்றுக்கிழமை காலையில படுக்கையை விட்டு எந்திரிக்கவே முடியாத ஒரு நிலை. போர்வா ஒரு டன் இடம் மாதிரி தெரியும். எதை பத்தியாவது யோசிக்கிறதுக்கே சோம்பலா இருக்கும். ஒரு மந்த நிலை.
சரி, இந்த ரெண்டுமே ஒரு தீவிரமான நிலை. அப்போ ஞானி இந்த ரெண்டுல எதை தேர்ந்தெடுப்பார்?
அவர் ரெண்டையுமே தேர்ந்தெடுக்க மாட்டார். அவர் இந்த ரெண்டையும் கடந்து சத்துவ நிலைய, அதாவது ஒரு சமநிலையை அடைவார். இங்கதான் ஒரு ஆச்சரியம் இருக்கு. தேவைப்படும் போது அவர் ரஜஸ்தன்மையில ஒரு சிங்கத்தை போல முழு வீரியத்தோட செயல்படுவார். வேலை முடிஞ்ச அடுத்த கணமே தமஸ்தன்மையில ஒரு குழந்தை மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு முழுமையா ஓய்வெடுப்பார். அவர் செயலுக்கும் கட்டுப்பட மாட்டார், சோம்பலுக்கும் கட்டுப்பட மாட்டார். அந்தந்த கணத்துக்கு எது தேவையோ அது இயல்பா அவரிடமிருந்து வெளிப்படும். ஒரு அசாத்தியமான சமநிலை அது.
சரி, இப்போ ஓரளவுக்கு புரியுது. இதய முடிச்சு அழுந்து பந்த பாசங்களை கடந்து சமநிலை அடைஞ்ச ஒருத்தர் எப்படி இருப்பாரு? ஓஷோ சொல்றாரு, அறிந்து கொண்டே அறியாதவர் போலவும் பார்த்து கொண்டே பார்க்காதவர் போலவும் இருப்பார்னு. இது ஒரு பெரிய புதிரா இருக்கே. பார்த்துக்கிட்டே எப்படி பார்க்காத மாதிரி இருக்க முடியும்?
அதுதான் உச்சபட்ச நிலை. இத ஒரு உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம். புத்தர் ஒரு அழகான பெண்ணை பார்க்கறாருன்னு வச்சுக்குவோம். அவர் கண்கள் ஒரு தூய்மையான கண்ணாடி மாதிரி. அந்த பெண்ணோட பிம்பம் அந்த கண்ணாடியில விழும், மறையும், அவ்வளோதான். ஆனா நமக்கு அப்படி இல்ல. நம்ம பார்த்த உடனே ஆஹா எவ்வளவு அழகா இருக்குன்னு ஒரு எண்ணம் ஓடும். அந்த பிம்பத்தை பிடிச்சு வச்சுக்கணும்னு ஒரு ஆசை வரும். அந்த ஆசை தான் நம்மள பாதிக்குது. புத்தரோட பார்வையில அந்த ஆசை இல்ல. அதனால அவர் பார்த்துக்கிட்டே பார்க்காதவர் போல இருக்கிறாரு.
அப்போ செயல் இருக்கும், ஆனா செயலை செய்யற நான்கிற அகங்காரம் இருக்காதா?
மிக சரியா சொன்னீங்க. அவர் பேசுவார், ஆனா நான் பேசுகிறேங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ள இருக்காது. அவர் நடப்பார், ஆனா நான் நடக்கிறேங்கிற கர்த்தா பாவம் இருக்காது. ஒரு புல்லாங்குழல் மாதிரி. காற்று அது வழியா போகுது, இசை வருது. புல்லாங்குழல் நான் வாசிக்கிறேன்னு நினைக்கிறதில்ல. அந்த மாதிரி பிரபஞ்ச சக்தி அவர் வழியா செயல்படுது. செயல் நடக்கும், ஆனா செயலை செய்பவன் இருக்க மாட்டான். இதுதான் பார்த்து கொண்டே பார்க்காத, செய்து கொண்டே செய்யாத நிலை.
இந்த அனுபவத்தை, இந்த உள்ளார்ந்த அமைதிய அவரால விவரிக்க முடியாதா? வார்த்தைகளால சொல்ல முடியாதா?
முடியாது. ஓஷோ இறுதியா இதைத்தான் சொல்றாரு. அதுதான் ஞானியோட மிகப்பெரிய தவிப்பு. கருணைனால சொல்லணும்னு ஆசைப்படுவாரு, ஆனா சொல்ல வார்த்தைகள் இருக்காது. யோசிச்சு பாருங்க, யாரிடம் சொல்வது? ஏற்கனவே அந்த நிலையை அடைஞ்ச ஒருத்தர்கிட்ட சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவருக்கும் அது தெரியும். அந்த நிலையை அடையாத ஒருத்தர்கிட்ட சொன்னா புரியாது, ஏன்னா அவங்களுக்கு அந்த அனுபவம் இல்லை. இனிப்புனா என்னன்னு அதை சாப்பிடாத ஒருத்தருக்கு எப்படி விளக்குறது? 1000 வார்த்தைகளால விளக்கலாம், ஆனா அந்த சுவையை ஒரு துளி கூட கடத்த முடியாது.
இதயத்தின் முடிச்சில் ஆரம்பிச்சு ஆசை, பிரார்த்தனைங்கிற ரெண்டு பாடைகளை பார்த்து தங்கம், மண் ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு கடைசியில வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத ஒரு அனுபவத்துல வந்து நிக்கிறோம். ஒரு முழுமையான பயணம் மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த அனுபவம் மொழி, தர்க்கம், புத்தி எல்லாத்தையும் கடந்தது. இந்த வார்த்தைகள் எல்லாம் அந்த அனுபவத்தை நோக்கி சுட்டிக்காட்டும் ஒரு விரல் மாதிரி தான். நம்ம நிலவை பார்க்கணுமே தவிர விரலையே பார்த்துட்டு இருக்க கூடாது. அந்த நிலவை அடையணும்னா ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ளதான் அந்த பயணத்தை மேற்கொள்ளணும். அதுதான் இந்த ஆய்வோட சாராம்சம்.
இந்த உரையாடல் உங்களுக்குள்ள ஒரு சிந்தனையை தூண்டியிருக்குன்னு நம்புறோம். இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஓஷோ சொல்ற மாதிரி அந்த உன்னதமான அனுபவத்தை வார்த்தைகளால சொல்லவே முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு இத்தனை ஞான நூல்கள்? எதுக்கு அஷ்டவக்ர கீதை? எதுக்கு ஓஷோவோட இத்தனை சொற்பொழிவுகள்? உண்மையை கடத்தவே முடியாதுன்னா இந்த வார்த்தைகளோட உண்மையான நோக்கம்தான் என்ன? சிந்திச்சு பாருங்க.